நாம் சேலத்துலேருந்து வந்துட்ருக்கோம். நம்ம வந்துட்டு ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு தண்ணி கேனும் ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ இதில் எத்தனை பேர் வந்திருக்கீங்க? இப்போ நாளைக்கு வரைக்கும் இங்கே தொடர்ந்து இந்த சாப்பாடு செஞ்சுட்டே இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன மாதிரி பிளான்லாம் பண்ணி?
இப்போ நம்மள மாதிரி நிறைய விற்பனையாளர் வந்திருக்காங்க. நாளைக்கு வரைக்கும் என்கிட்ட த குறையாத அளவுக்கு சாப்பாடு கிடைக்கும், தண்ணி கிடைக்கும். நாங்கள் ஒரு நூற்றம்பது பேர் டீமாக வந்திருக்கிறோம்.
சரி சரி.
ஆமாங்க.
இப்போ இப்போ இங்கே வந்து இந்த மாதிரி நம்ம கடை போடலாம், இந்த மாதிரி போடணும் அப்படின்னு தோணுன காரணம் என்ன?
தோணுறதுக்கு காரணம், ஃபஸ்ட்டு மாநாடு விக்கிரவாண்டியில் வந்துட்டு நிறைய பேர் சாப்பாட்டு கஷ்டப்பட்டாங்க, தண்ணி கஷ்டப்பட்டாங்க. அந்த கஷ்டம் இருக்கக்கூடாதுன்றதுக்காகவும் எங்களை மாதிரி சிறு குறு தொழிலாளர்கள் வளரட்டுன்றதுக்காக தான் அந்த கடை ஆரம்பித்தோம்.
அப்போ இப்போ இந்த ஒரு இப்போ நீங்கள் இங்கே வந்து கடை போட்டிருக்கீங்க இல்லையா, இதன் மூலியமா உங்களோட வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு மாறும்?
நிச்சயமாக உண்டு. எங்களை மாதிரி நிறைய வாடிக்கையாளர் இருக்காங்க, நிறைய தொழிலாளர் இருக்காங்க, எல்லாருக்கும் வாழ்வாதாரம் உண்டு.
இப்போ இந்த இந்த இடத்துல இப்போ இன்னொரு பிரச்சனை என்ன நடக்கும்னா, பணம் அதிகமாக இருக்குது சா கா- சாப்பாடுக்கான காசு. ஸோ அதை நீங்கள் எப்படி பிளான் பண்ணுறீங்க, எவ்வளோ பணம் வைக்கிறது அப்படின்னு?
பணம் அதிகமாகலாம் கிடையாது, நம்ம கம்மி சாப்பாடு தான். நம்ம ஏன்னா எல்லோரும் நம்மளை மாதிரி சாப்பிட வரவங்க தான். சும்மா ஐம்பது ரூபா அறுபது ரூபா சாப்பாடு தான், நிறைய சாப்பாடுலாம் இல்லை. தண்ணி கேன் கூட இருபது ரூபா தான் தண்ணி கேன், அதிக ரேட்டு விற்கணும்னு அவசியம் இல்லை.
சரி சரி. இப்போ அது த தண்ணி கேன் வந்து டிமாண்ட் அதிகமாக அதிகமாக ரேட் அதிகமாகும்.
ஆமாங்க. அல்ல அதெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் வை நான் அது தொழில் தர்மம், நம்ம வந்து அது கரெக்டாக பண்ணிடணும் ஒரு காரணம்.
ஏன் எதனால் அப்படி பண்ணக்கூடாதுன்னு முடிவு எடுத்தது ஏன்?
அது இல்லாமல் இங்கே தண்ணி உள்ள மாநாட்டில் நிறைய தண்ணி இருக்குது, தண்ணி பற்றாக்குறை வரதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்களை மாதிரி நிறைய பேர் தண்ணி இருக்கிறாங்க. இந்த கட்சி நிர்வாகமும் உள்ள ஒரு அஞ்சு லட்சம் தண்ணி கேன் இருக்குது, ப்ளஸ் தண்ணி தண்ணி நிறைய தண்ணி தொட்டி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. தண்ணிக்கு பற்றாக்குறை வரதுக்கு வாய்ப்பு இல்லை.